போஸ்கோ என்னும் நாமம் போக்கிடும் இளைஞரின் சோகம், விதைத்திடும் விடுதலை தாகம், நம்மில் என்றும் தந்திடும் வேகம்.
இயேசு சீமோன் பேதுருவிடம், நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. இயேசு இறையாட்சி என்ற கனவை நனவாக்க படித்து பட்டம் பெற்றவர்களையோ, துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்களையோ, பொதுவாழ்வில் புகழ் பெற்றவர்களையோ தெரிவு செய்யவில்லை. தெரிவு செய்தவர்களில் இருவரைத் தவிர அனைவரும் சாமானியர்கள், பலவீனமானவர்கள். அவர்களை அழைத்து பயிற்சி அளித்து தகுதியுள்ளவர்களாக மாற்றுகிறார். அவர்கள் தடுமாறினாலும் தவறினாலும் தட்டி கொடுத்து மீண்டும் திடப்படுத்துகிறார். மறுதலித்தாலும் மறுபடியும் வாய்ப்பு தந்து வலுப்படுத்துகிறார். பேதுரு ஒரு பெரிய உதாரணம். அவர்கள் மீது பெரும் நம்பிக்கை வைத்து இறையாட்சியை வரலாறாக மாற்றும் பொறுப்பை தருகிறார். இன்று சமூக-சமய-அரசியல் தளங்களில் இளைஞர்கள் வெறும் அடிமட்ட வேலைக்காக பயன்படுத்தப்படுகிறார்கள். அவர்களின் வளர்ச்சிக்கு பயிற்சியோ பண்படுத்தலோ மிகவும் குறைவு. பொறுப்புகளுக்காக பொறுமையாக காத்திருந்து இளமை காலத்தை விரயம் செய்வது வாடிக்கையாகிவிட்டது. இளைஞர்கள் சமூகத்தின் எதிர்காலம் மட்டுமல்ல, நிகழ்காலமும் தான். தொன் போஸ்கோ தனது மாணவர்கள் மீது அதிக நம்பிக்கை வைத்திருந்தார். பொறுப்புகள் தந்து வலுப்படுத்தினார். தனது வழித்தோன்றலாக இளைஞர் பணியை தொடர 1859ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி தனது மாணவர்களை வைத்தே சலேசிய சபையை துவங்கினார். முதல் உறுப்பினர்களான 17 பேர்களின் சராசரி வயது 20 மட்டுமே. இளைஞர்களுக்கு பொறுப்புகள் தருவதும் தலைமைத்துவத்திற்கு தகுதிப்படுத்துவதும் அவர்களை வளப்படுத்துவதில் தவிர்க்க முடியாத காரணிகள். இறைவா, இளைஞர் பணியை இடைவிடாது தொடர இளைஞர்களை அழைத்து தகுதிப்படுத்தி, தவறும்போது சுட்டிக்காட்டி, தளரும்போது தட்டி கொடுத்து தலைமைக்கு தயார் செய்து உடன் பயணிக்கும் உள்ளத்தையும் உறுதியான செயல் திட்டத்தையும் தா.